ஃபாலோ, லைக், கமெண்ட் பண்ணுங்க. நமது கேபி குரூப் சேனல் அனைவரையும் அன்புடன் அழைக்கிறோம். என்னைய டாபிக் என்னன்னு கேட்டீங்கன்னா, மது நாட்டிற்கும் வீட்டிற்கும் கேடு, ஒரு விழிப்புணர்வு. மது பழக்கம் உடல் நலத்திற்கு தீங்கு. மது பழக்கம் உடல் நலத்திற்கு தீங்கு மற்றும் உயிரை கொல்லும். அந்த வாசகம் மட்டும்தான் இங்கு இருக்கிறதே தவிர அந்த மது பழக்கத்தை தவிர்க்க என்ன வழிமுறை என்று இங்கு தெரிகிறதா தெரியலையான்னு தெரியல. மது பழக்கம் இல்லாத உலகை உருவாக்க முயல்வோம். மது எந்த முறையில் உட்கொண்டாலும் அது தீங்குதான். ஆகையால் மது பழக்கத்தை விட்டுவிட்டு மது உங்களை மட்டுமல்ல உங்களை நம்பியிருக்கும் அனைவரையும் சீரழிக்கும். மது அருந்துவதை தவிர்த்து விட்டு மரக்கன்றுகளை நடுங்கள். மது இல்லா தமிழகம் உருவாகும் என்ற நம்பிக்கை இருக்கிறது. ஆனால் அதற்கு அதிகாரிகள் கண்டிப்பான முறையில் மதுவை ஒழிக்க முயற்சிக்க வேண்டும். இங்கு வெறும் வாசகங்கள் மட்டும்தான் மது நாட்டிற்கும் வீட்டிற்கும் கேடு என வாசகங்கள் மட்டும்தான் அச்சிடப்பட்டிருக்கிறதே தவிர மது தவிர்க்கக்கூடிய ஒரு பொருள் அப்படின்ற ஒரு வழிமுறை கிடையாது. மது இல்லா தமிழகம் உருவாக வேண்டும். அதற்கு பாடுபட வேண்டும். யாரும் வரலப்பா. யாராச்சும் வாங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஒரு லைக் பண்ணுங்க, ஒரு பெல் ஐக்கானாச்சும் தட்டுங்க. வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு லைக் பண்ணுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மது நாட்டிற்கும் வீட்டிற்கும் கேடு என்ற தலைப்பில் இன்று நாம் எடுத்திருக்கோம். வந்த எல்லாரும் ஒரு லைக் பண்ணுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஒரு கமெண்ட் பண்ணுங்க. எட்டு நேயர் இருக்கிறீங்க. அவங்கள யாராச்சும் ஒரு ஆள் இது பண்ணீங்கன்னா நம்ம நாற்பத்தி நாலு நாற்பத்தி மூணு நபர்கள் வந்திருக்கீங்க. ஒரு லைக் பண்ணலாம், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணலாம், ஒரு கமெண்ட் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒரு ஒரு லைக்கும் ஒரு ஒரு சப்ஸ்கிரைபும் எங்களுடைய அடுத்த கட்ட வளர்ச்சியை உருவாக்கக்கூடியது என்பதால் தாங்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப், லைக் அண்ட் ஃபாலோ பண்ணுங்க. வந்திருக்க அனைவருக்கும் நன்றி நன்றி. இந்த இரவு நேரங்களில் அனைத்து உறவுகளையும் நாங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு செய்கிறோம். ஒரு லைக் பண்ணலாம், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்களா. ஹாய் அஜித் குமார் ஜி, நல்லா இருக்கீங்களா? என்ன பண்றீங்க? சாப்பிட்டீங்களா? இந்த என்ன தூங்காம இருக்கீங்க ப்ரோ? நான் என்ன தூங்கலைங்களா? ஏன் ப்ரோ அஜித் குமார் ப்ரோ தூங்கலையா? சாப்பிட்டாச்சுங்களா? மது நாட்டிற்கும் வீட்டிற்கும் கேடு என்ற வாசகத்தில் நமது அரசாங்கம் ஒரு இரவோடு இரவாக இரண்டாயிரம் ரூபாய் செல்லாதுன்னு அலௌன்ஸ் பண்ண முடியும். ஆமாம் bro, okay bro, okay bro. செல்ல வைக்காம செல்லாம போகும்னு சொல்லி அலௌன்ஸ் பண்ண முடியும். ஆனால் ஒரு மதுவை வந்து ஒழிக்கிறதுக்கு நம்மளால் இயலாது என்று ஒரு இது உண்டா? நினைத்தால் மது இல்லா தமிழகத்தை உருவாக்க நமது அரசால் முடியும். ஒர்க்கா? ஆமாம் ப்ரோ, இப்போதான் ஒர்க்கு முடிஞ்சுச்சு. இந்த லேப்டாப்பு ஹார்ட் டிஸ்க் ஒன்று அசம்பிளி பண்ணிக்கிட்டு இருக்கேன் ப்ரோ. நாலுலேருந்து ஸ்டோரேஜ் பத்தலை, அதனால் சேவ் பண்ணி வைக்கிறதுக்காக இப்போ தான் ஒர்க்கு முடிச்சுட்டு வந்தேன். அந்த சரி எனக்கு தோணுச்சு இன்னைக்கு மதுவை ஏன் நம்ம அரசாங்கம் தடை செய்ய முடியலன்ட்டு. சரி அந்த தலைப்பு உறுத்திக்கிட்டே இருந்துச்சு. சரி போட்டு கேட்டு பார்ப்போம், நேயர்கள் யாராச்சும் அதுக்கான சப்போர்ட் பண்ணுறாங்களான்னு பார்த்தேன். நீங்கள் வந்திருக்கீங்க. மது இல்லா தமிழகம், மதுவை தவிர்ப்போம், மது இல்லா வாழ்க்கை உருவாக்குவோம். மது மட்டும் உலகம் அல்ல, மது இன்றியும் உலகம் உண்டு. வந்திருக்க எல்லாரும் ஒரு லைக் பண்ணலாம், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல் ஐக்கானை தட்டிட்டு எவ்வளோ கோபம் இருந்தாலும் அந்த பெல் ஐக்கானை தட்டிட்டு போனீங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் ஒவ்வொரு கமெண்டும் எங்களுடைய அடுத்த கட்ட முயற்சி. நாங்கள் அடுத்தடுத்த உங்களுக்கு பணியாற்றுவதற்காக தான் நாங்களும் சமூக வலைதளத்துக்குள் இருக்கோம். அதனால தாங்கள் தயவு செய்து வர்ற எல்லா உறவுகளும் தயவு செய்து ஒரு லைக், ஒரு கமெண்ட், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஒரு சப்ஸ்கிரைப் பண்றதுனால உங்களுக்கு எந்த விதமான இதுவும் கிடையாது. நீங்க எங்களை சப்போர்ட் பண்றது தான் ஒரு சப்ஸ்கிரைப். நீங்க ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு எங்களை சப்போர்ட் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணுங்க. நல்ல நல்ல விஷயங்களுக்கு நாங்களும் முயற்சிக்கிறோம். எங்களுக்கு உறுதுணையா இருங்க. எல்லாவற்றையும் தாண்டி வந்திருக்க எல்லாரும் ஒரு லைக் சொல்லுங்க, ஹாய் சொல்லலாம், ஒரு ஹேண்ட்ஷேக் சொல்லலாம். மதுவை தவிர்க்கவும் மதுவை எதிர்க்கவும் என்ற கோரிக்கை கிடையாது. மது இல்லா தமிழகத்தை உருவாக்குவோம், மது இல்லா வாழ்க்கை. இந்த மதுனால பல குடும்பங்கள் சீரழிகிறது. அதுல ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, மது அவர்களுக்கு சந்தோஷம் தருகிறதே தவிர அவர்கள் குடும்பத்தினருக்கோ அவர்களை சுற்றியுள்ளவர்களுக்கோ கிடையாது. மது இல்லா தமிழகம் உருவாக வேண்டும் என்றால் ஆட்சியாளர்களும் ஆட்சி அதிகாரம் உள்ளவர்களும் முயற்சித்தல் அவசியம்.
மது என்பது இந்த உலகத்தில் மிகவும் மிக மிகவும் தேவையற்ற ஒன்றுதான். மதுனால் அவர்கள் சந்தோஷம் மட்டுமல்ல. ஹாய், வந்திருக்க எல்லா நேயர்களும் ஒரு லைக் பண்ணுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஒரு ஹாய் கொடுக்கலாம், ஒரு ஹேண்ட்ஷேக் கொடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, போய் பாருங்க, சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் இருக்கும். மது இல்லா தமிழகம், மது இல்லா உலகம். மதுவை ஒழிப்பதை தாண்டிலும் மது இல்லா வாழ முடியும். கொரோனா டயத்துல நம்ம மது இல்லாம வாழ்ந்திருக்கோம். மது இல்லாட்டினாலும் நம்ம வாழ முடியும் அப்படின்ற ஒரு ப்ரூவ் பண்ணியிருக்கு அந்த டயத்துல. மது நாட்டிற்கும் வீட்டிற்கும் கேடு என்ற வசனம் மட்டும் போதாது, அந்த மதுவை தவிர்க்க முயற்சிகளும் வேண்டும். ஏழு நேர் இருக்கிறீர்கள், ஏழு பேரும் ஒரு ஹாய் சொல்லலாம், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க கொடுக்குற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் எங்களுடைய அடுத்த கட்ட மூ எங்களுடைய வளர்ச்சிக்கு தங்களால் இயன்ற ஒரு லைக், ஒரு சப்ஸ்கிரைப், ஒரு கமெண்ட் பண்ணுங்க. மது எனக்கு தெரிஞ்ச மதுனால நிறையா என்னுடைய இருந்த நிறைய பேருக்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. ஆக்சிடென்ட்டு, அவர்களால் பல உயிர்களுக்கு இழப்பு. வாகனத்தில் செல்லும் போது அதிவேகம் வேண்டாம், மது அருந்தி வாகனம் ஓட்டாதீர்கள். பத்தாயிரம் ரூபாய் ஃபைன்றதை தாண்டி உங்கள் உயிரும் உங்களை நம்பி இருப்பவர்கள் உயிரையும் மறந்து விடாதீர்கள், மறந்தும் இருந்து விடாதீர்கள். மது உங்கள் சந்தோஷமே தவிர மற்றவர்களுக்கு அது சந்தோஷம் அல்ல. மது இல்லா நாடாக ஆகட்டும் என்றால் மதுவை தவிர்ப்பதே இங்கு இங்க வந்து ஒரே தீர்வாகும். இந்நேரத்துல நான் மதுவை பத்தி வலியுறுத்துற காரணம், வர்ற வழியில ஒரு மது பிரியர் ஒரு கில சில வினாடிகள் அவர் உயிர் மட்டுமல்ல, சாலையில் வந்து கொண்டிருப்பவர்கள் உயிரையும் பறித்திருக்கும். இப்ப என் கண்ணு முன்னாடி நடந்த ஒரு சம்பவம். அந்த மது பிரியர் அவர் சென்றுட்டாரு, ஜஸ்ட் கேப்ல சென்றுட்டார் அவரு. ஆனால் அந்த தாக்கம் மனதில் மாறாத தாக்கம் தான். அவரை நம்பி இப்ப நீங்க மது பிரியரா இருக்கிறீங்க அப்படின்னா மது அருந்திட்டு வாகனம் ஓட்டிங்க, அப்போ ஒரு விபத்து ஏற்படுது. உங்களை நம்பி உங்க குழந்தை, உங்க பிள்ளை குட்டி, உங்க பொண்டாட்டி, உங்களை பெத்தவங்க, உங்க கூட பிறந்தவங்க எல்லாரும் உங்களுக்காக வீட்டுல காத்திருக்காங்க. அதை நீங்க எப்பயும் மறந்துடாதீங்க.
நான் ஒரு வரி இரு வரியில நான் சொல்லிடலாம். ஆனால் உங்கள் குடும்பம் உங்க வீட்டில் காத்திருக்காங்கன்றதை தயவுசெய்து மறந்துடாதீங்க. வாகனம் ஓட்டுங்க, மது அருந்தி விட்டு வாகனம் ஓட்டாதீங்க. மது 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 நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் உங்களுக்கு இப்ப மதுனால எனக்கு பிரியமான ஒரு மாமா ஒருத்தர் இருந்தாரு. அவர் மது காரணத்தினால்தான் இறந்திருக்காரு. அவங்க மது குடிச்சனால அவங்க குழந்தைகளும் அவர்கள் போல பின்பற்றி இன்னைக்கு மூன்று பேரும் இறந்திருக்காங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் தமிழகமும் மது இல்லா உலகமும் வர வேண்டும். மது என்பது நாட்டிற்கும் வீட்டிற்கும் எப்படி கேடுன்னு போர்டு போட்டிருக்காங்களோ அந்த மதுவை ஒழிக்கிறதுக்கு முயற்சிக்கலாம். அரசாங்கம் நினைச்சா ஒரு நொடியில என்ன வேணாலும் சாதிக்கிறப்ப ஏன் மதுவை மட்டும் நீங்க ஒழிக்க யோசிக்கிறீங்கன்னு தெரியல. மதுனால் இழப்பு ஏற்படும் பொழுது அவர்கள் மனவேதனைகளும் மருத்துவமனையில் கிடக்கும் பொழுது கஷ்டங்களும் அதிகம். எனவே மது இல்லாத வாழ்க்கை வாழ முடியும். தயவு செய்து மிக பணிவுடன் நான் கேட்கிறேன், நீங்க மது இல்லாம வாழ பழகுங்க. மது அந்த நேரம் மட்டும்தான் சந்தோஷமே தவிர மது எல்லா டயத்துலயும் உங்களுக்கு சந்தோஷத்தை தந்துராது. அதனால தயவு செய்து எல்லா உறவுகளும் மது இல்லா வாழ்க்கையை கொண்டு போங்க. நான் மது இல்லாம வாழுங்கன்னு சொல்றது உங்களுக்கு மனதுல திட்டணும்னு தோணும், நான் இல்லைன்னு சொல்லலை. தயவுசெய்து மது என்பது ஒரு ஒரு விஷம்தான். அந்த விஷத்தை தான் நீங்க உட்கொண்டுகிட்டு இருக்கீங்கன்றத மறந்துடாதீங்க. வாழ்க்கை வாழ்வதற்குத்தான். இந்த வாழ்க்கை உங்க கையில தான் இருக்கு, யார் கையிலையும் கிடையாது. நான் சொல்றது உங்களுக்கு எனது கடமையா நான் நினைக்கிறேன். மது இல்லாத வாழ்க்கை வாழணும்னு நீங்க உங்களை நான் கேட்கறது. மது குடிக்கும் செலவில் உங்கள் குடும்பத்தை பாருங்கள், உங்கள் குடும்பத்தை யோசிங்க. நிறைய பேர் சொல்றாங்க குடும்பத்துக்காக நான் மது உட்கொள்றேன்னு நினைக்கிறேன்னு சொல்றாங்க. உண்மையை சொன்னா மது உங்கள் உடலுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் கேடுதான். அது வாசகம் அல்ல, வாக்கியங்கள். கூறியது தவறு இருந்தால் மன்னித்துக்கங்கள், சரியாக இருந்தால் ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் கேபி பாலா. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பெல் பட்டன் தட்டுங்க, நம்ம சேனலை கமெண்ட் பண்ணுங்க. பிடிச்சிருக்கா அந்த ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. என்னுடைய மற்ற மற்ற வீடியோக்களையும் போய் பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க.
நமக்கு முழு ஆதரவு கொடுங்க. உங்ககிட்ட நான் கேட்கறதுல உறவா நினச்சி கேட்குறேன். போய் பாருங்க. குறைகள் இருக்கா? உங்களுடைய கருத்துக்களை நம்ம கருத்துரை பாக்ஸில் போடுங்க. கமெண்ட் சொல்கிற பாக்ஸில் போடுங்க. அது நல்ல க கமாண்டாக இருந்தாலும் சரி, எந்த கமாண்டாக இருந்தாலும் சரி, பட் யார் மனசையும் காயப்படுத்தாமல் போடுங்க. நம்ம வாட்சர்ஸ் அனைவருக்கும் இரவு வணக்கங்கள். கேபி பாலா. நன்றி, பாய்.